இங்கே ஒரு பையன் ஊர் திருவிழால ட்ரம்ஸ் அடிச்சிட்டு இருக்கான். அப்படியே அந்த ஊர்ல இருக்கிற பெரிய இடத்து பொண்ணை காதலிச்சுட்டு வரான். இவன் அதிகமா முடி வச்சிருக்கிறனால இவனோட அம்மா ஏன்டா முடிய இவ்வளவு வச்சிருக்க, முடிய வெட்டுறான்னு சொல்றாங்க. அதுக்கு இவன் நம்ம ஊருக்குள்ள ஒருத்தர் ஸ்டைலா வெட்டுவாருமா, அவர்கிட்ட மட்டும்தான் நான் வெட்டுவேன், வேற யார்ட்டையும் வெட்ட மாட்டேன்னு சொல்றான். அந்த முடி வெட்டுற கடையிலையும் ஜாதி பார்த்து தான் முடி வெட்டுவாங்க. இந்த முடி வெட்டுற கடைக்கு எதிர்த்தாப்புலதான் இந்த பையனோட அப்பா செருப்பு தைக்கிற கடை வச்சிருக்காரு. இந்த சின்ன பையன் லவ் பண்ற பொண்ணோட அண்ணன் வந்துட்டு இருக்கும் போது தெரியாத்தனமா சாணியில கால் வச்சிடுறாரு. அதை எங்க துடைக்கிறதுன்னு கூட தெரியாம இந்த சின்ன பையனோட அப்பா கடைக்கு வந்து அவர் கீழே விரிச்சிருக்கிற அந்த சாக்குல ஒரு வார்த்தை கூட கேட்காம தொடச்சிட்டு போறான். அந்த முடி வெட்டுற கடைக்கு இவன் போனதும் அங்க உள்ளவங்கன்னா எழுந்து இவனுக்கு மரியாதை கொடுத்து அந்த முடி வெட்டுற காரனும் சேரனா தொடச்சு இவனை அங்க உட்கார வைக்கிறான். கிளாஸ்ல ஒழுங்கா ஹோம்ஒர்க் பண்ணலன்னு இந்த ரெண்டு பேரையுமே டீச்சர் அடிக்கிறாங்க. ரெண்டு பேருமே அடி வாங்கினாலும் ஒருத்தன் மட்டும்தான் அழுகுறான், இன்னொருத்தன் அழாம சிரிச்சுக்கிட்டு இருக்கான். ஏன்னா இவனோட ஆளு இவன் கிளாஸ்ல இருக்கானா, என்னதான் வலிச்சாலும் சிரிச்ச மாதிரியே காட்டிக்கிறான். ஸ்கூல் முடிஞ்சதும் இந்த பொண்ணை ஃபாலோ பண்ணிக்கிட்டே சைக்கிள் எடுத்துட்டு அது பின்னாடியே வேகமா போறான். அந்த பொண்ணை சேஸ் பண்ண முடியாம இவனை சறுக்கி விட்டு பள்ளத்திலேயே விழுந்துடுறான். சேத்துல புரண்ட பிச்சைக்கார மாதிரி இருக்கானேன்னு அவங்க அம்மா இவனை புடிச்சு முடி வெட்டுறவங்களை வீட்டுக்கே வர சொல்லி முடிய வெட்டி விட்டுறாங்க. இவன் முடி வெட்டினதை பார்த்த இந்த ஸ்கூல்ல இருக்கிற எல்லா பசங்களும் இவனை ஓட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதனா பார்த்த இவன் இவங்க அம்மா கிட்ட வந்து உங்களாலதான் எல்லாமே, ஏன் இப்படின்னா நீங்க பண்ணீங்கன்னு கேக்குறான். இவன் என்னதான் கோச்சிட்டு படுத்திருந்தாலும் வீட்டுல நான்வெஜ் ஆக்கணும்னால அவங்க கூட சேர்ந்து மூணு பேரு சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இவன் ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கும் போது அந்த பொண்ணோட பேக்ல ஒரு ஹீரோ போட்டோ இருக்கு. அந்த போட்டோவை மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த போட்டோல இருக்கிற ஹீரோ மாதிரி நம்ம ஹேர் கட் பண்ணா அந்த பொண்ணுக்கும் நம்மள பிடிக்குமேனு அந்த சலூன் கடைக்காரு ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கும் போது அவர்கிட்ட போய் எனக்கு இது மாதிரி முடி வெட்ட முடியுமான்னு கேக்குறான். வெட்டலாம்டா, இதுக்கு ஐநூறு ரூபா ஆகும், நீ யாருடான்னு கேக்குறான். நான் நம்ம ஊர்ல செருப்பு தைக்கிறவரோட பையன் தான் சொன்னோன்னே, டே நாங்க உங்க ஜாதினா உள்ளே விட மாட்டோம்டா, முதல்ல இங்க இருந்து கிளம்பு, ஊருக்கு தெரிஞ்சா பிரச்சனை ஆயிடும்னு சொல்றான். இதனா கேட்ட இவனுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுது.